ஜேக்கப் யோசிக்காம அவங்க கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணிடுறான். அதுக்கப்புறமா அவன் காஃபினை செலக்ட் பண்ணலான்னு மேல போனவன் அவன மாதிரியே வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு வந்த லூசிங்கிற ஒரு பொண்ணை பாக்குறான். அப்ப ஃபர்ஸ்ட் மீட்லயே அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருது. அதுக்கப்புறமா மறுபடியும் எஸ்டேட்டுக்கு வந்த ஜேக்கப் அங்க இருந்த எல்லா வேலைக்காரங்களுக்கும் ஒரு வருஷத்துக்கு தேவையான சம்பளத்தை கொடுத்து அங்கிருந்து கிளம்ப சொல்லிடுறான். அதே நேரத்துல அவனோட சொத்துக்கள் எல்லாத்தையும் ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சுட்டு சாவுக்காக வெயிட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா மூணு நாள் ஆனதுக்கு அப்புறமும் அவனுக்கு எதுவுமே ஆகல. சோ அவன் அந்த கம்பெனியோட மேனேஜருக்கு கால் பண்ணி கேட்டா உங்களுக்கான சாவு சர்ப்ரைஸா உங்களை தேடி வரும், அதுக்காக வெயிட் பண்ணுங்கன்னு காலை கட் பண்ணிடுறான். அப்ப சடனா டிவியில லூசி இருக்கிறதா சொன்ன இடத்துல தீ பிடிச்சிட்டதா போட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த கம்பெனில இருக்கவங்க தான் லூசிக்கான பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்கன்னு அவன் வேகமா அந்த இடத்துக்கு போறான். ஆனா அங்க யதார்த்தமா தான் தீ பிடிச்சிருக்கும். லூசி அங்க உயிரோட தான் இருப்பா. அது தெரிஞ்சதும் ஜேக்கப்புக்கு ரொம்பவே ரிலீவ்டா இருக்கு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சு சாகணும்னு நினைச்ச அவங்க ரெண்டு பேருக்கும் கடைசியா ஒருத்தருக்கு ஒருத்தர் கிடைச்சிடுறாங்க.